இருக்கிறார்கள் ய நம குே நம மத்தியாய மத்திராம நம மத்தியாய நான் குமார்கல்பேவிதாய மத்தியாய நமே நம மத்திரா நர் நம மத்தியாய நம

யாங்குகராம <Sanskrit> மத்தியங்கசுச்சரி மத்தியங்கிராயே நம

யண மகானவற்ற தன் கஷ்டே நமன்தே தன் இருக்கிறார்கள். <Overlap/> பாபத்திங்கிரா இருக்கிறார்கள். <Overlap/> பாபத்திங்கிரா जय दुर्गे जय जय जया वाते मनसि आते मनसि ओम मनस्पतेय रजो भेद दंड्याद परमतमहा आत्रया धर्मदेवाना <laughs> Oh uh, yeah! i don't know i wow. i <laughs>

ಮಂಗಳವಾರು ಭದ್ರಕಾಳಿ ಅಮ್ಮನವರ ಸನ್ನಿಧಾನದಿಂದ ಈ ಹೋಮಕ್ಕೆ ಅಂದ್ರೆ ಅಗ್ನಿಯನ್ನ ತರತಕ್ಕಂಥ ಪೂಜಾ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಂಗಳವಾಧ್ಯದವರು